ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channels. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அது என்னமோ தெரியல, gold ஜுவல்லரியை பார்த்தா மட்டும் மனசு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஏனே தெரிய மாட்டேங்குது. நான் வந்து லாஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ என்னோடய ஜுவல்லரி வந்து மீட் வந்துட்டேன்னா அதில் வந்து என்னோடய ஃபேவரட் Chain இது. ஸோ இதை இதை பற்றி ஸ்டோரியும் சொல்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மறுபடியும் நம்ம வந்து கொண்டு போய் பேங்க்கில் தான் வைக்க போகிறோம். பட் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இது ஏன் என்னோடய ஃபேவரட் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நான் ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்த்து வச்சு முழுக்க முழுக்க என்னோடய சேலரியில் வாங்கின ஒரு ஜுவல்லரி இது. கிட்டத்தட்ட Chain வந்து ஒரு பவுனு. ஸோ எயிட் கிராம், கரெக்டாக எயிட் கிராம். அந்த டாலர் வந்து ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஒரு கிராம் அந்த டாலரு. இந்த ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிராம் இருக்கும்ல, எட்டு கிராம் நான் எவ்வளோ வாங்கினேன் தெரியுங்களா? செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இதுக்கு ஹையஸ்ட்டு செய்கூலி சேதாரம் போட்டிருந்தாங்க. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் என்னமோ போட்டிருந்தாங்க. அது நாங்கள் ஏமாந்துட்டோம். இது வந்து வேறு ஒரு லோக்கல் ஷாப்பில் வாங்கினது தான். பட் பெரிய கடை தான் ஊருக்குள்ளே. பட் ஆனால் வந்து அப்போயே நம்ம அப்போல்லாம் நமக்கு தெரியாது, வளையலுக்கு வந்து கம்மியாக இருக்கும், செயினுக்கு கம்மியாக இருக்கும், இது இதுக்கு தான் அதிகமாக இருக்கும்லாம் தெரியாது. நம்மளாக போகிறோமா, காசு கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருப்போம். அண்ட் அதே மாதிரி இந்த கடைக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேஸ்டேஜுக்கு தனியாக, மேக்கிங் சார்ஜஸ் தனியாக, அது இது நிறைய சார்ஜஸ் பிடிச்சிட்டாங்க. எல்லாம் பிடிச்சி முப்பத்தாறாயிரூவாய்க்கு தான் நான் வாங்கினேன். ஸோ இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு பவுன் எவ்வளோக்கு இருக்குன்னு, ஒன் லேக் கிட்ட போயிடுச்சு. ஸோ அதான். அண்ட் இது வந்து ஏன் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்னால், இது வந்து விஜய் செய் செயின்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த ஒரு Chain போட்டாலே கழுத்து வந்து ரொம்ப நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நான் இது கொஞ்சம் தான் யூஸ் பண்ணேன், மற்ற எல்லா நாளுமே பேங்க்கில் தான் இருக்குது. பட் ஸ்டில் இந்த Chain என் கூட இருக்குதுன்னு நினைக்கிறது எனக்கு அவ்வளோ ஹாப்பி. இது நீங்கள் வந்து ப்ளைன் செயின்லாம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த Chain கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். லாங் லைஃப் வரும். நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டு அடிச்ச அடித்து யூஸ் பண்ணால் லாங் லைஃப் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபிள்யூ ஹுக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டபிள்யூ ஹுக்கில் வந்து நம்ம வந்து டாலர் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கனாவே போட்டிருப்பாங்க அதிலே நைன் ஒன் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. பட் நான் கடை நல்ல கடை தான். பட் ஆனால் அவங்கள்ட்ட செய்கூலி சேதாரம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் மேக்கிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சார்ஜஸ் போடுறாங்க. அது ஒன்று தான். அதாவது பழனியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ராஜா தங்க நகை மாளிகை. ஸோ அந்த கடையில் எடுத்தது தான். கிட்டத்தட்ட எடுத்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்தது, சிக்ஸ் இயர் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ முப்பத்தாறாயிரரூவாய்க்கு நான் எடுத்தேன். ஸோ இப்போல்லாம் முப்பத்தாறாயிரரூவாய்க்கு நம்ம வந்து ப அரை பவுன் கூட எடுக்க முடியாது. ஸோ that is the கோல்டோட value, ஓகேங்களா? ஸோ இதனால தான் இந்த Chain எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய நான் ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே அப்படின்றம்போது ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கேட்டு சொல்லும்போது ஓகே நம்ம நம்மள்ட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்குதுன்னா gold ஜுவல்லரியை வச்சு நம்ம வாங்கலாம் அப்படின்றபோது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஜுவல்லரியை தான் நான் வச்சேன். இந்த செயினை தான் வச்சு என்னோடய gold சேவிங்கை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டில் இப்போ வரைக்கும் அது அப்படியே போயிட்டே தான் இருக்குது, நல்லபடியாக போயிட்டே தான் இருக்குது கடவுள் அருளால்.
ஸோ அதுக்கு வந்து எனக்கு இந்த செயின் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. ஸோ ஒரு பவுன் எடுக்கும்போது எனக்கு நிறைய பவுன் சேர்த்துருக்கு இந்த செயின் சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த மாதிரி இந்த செயின் வந்து என்னோடய க்ளோஸ்டு கார்ட்ஸ். நான் அப்பப்போ யோசிச்சுட்டே இருப்பேன், இதை கொடுத்துட்டு கூட நம்ம வந்து அப்படியே புது மாடலில் வாங்கிக்கலாம் அப்படின்னு. பட் இந்த செயினை இப்போ அதுவும் திருப்பிட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் நோ வே, சான்ஸே இல்லை, நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பக்கத்தில் காமிச்சிருக்கேன் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நீட் ஃபினிஷ்டில் இருக்கும். போத் உங்களுக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டு பேர் இருந்தாலுமே இந்த செயினை யூஸ் பண்ணலாம். பசங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ விஜய் செயின் தான் சொல்லுவாங்க இதை. எனக்கு தெரிஞ்சு வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, விஜய் செயின் தான் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு சம் மூவிஸில் ஏதோ ஒரு விஜய் போட்டு ஃபேமஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏன் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, நானும் அப்படி நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த செயினோட ஸ்டோரி. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூமெண்டபிளான ஒரு ஜுவல்லரி இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம லைஃப்பில் மாறும் அப்படின்றத வந்து நான் வந்து உணர்ந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஸோ ஸ்கூல் படிக்கும்போதெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக அமௌண்ட் சேர்த்து வச்சு ஏதாவது செலவழிக்க பிடிக்கும். இப்போல்லாம் பெரிய அமௌண்ட்டாக சேர்த்து வச்சு இது மாதிரி gold ஜுவல்லரி வாங்குறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எஸ்பெஷலி என் எங் என்னோடய கலெக்ஷனில் வந்து ஒரு கிராம் ரெண்டு கிராம் கலெக்ஷன் நிறைய இருக்கும். ஸோ மோதிரம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பென்டென்ட் பென்டென்ட் வந்து ரெண்டு தான் இருக்குது. பட் கம்மல் நிறையவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் வந்து எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ்லாம் வந்து நான் ஷேர் பண்ணேன். அடுத்து வர வீடியோஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டிப்ஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி வள வளன்னு கொல கொலலாம் பேச்சு இருக்காது. எனக்கு இந்த செயினை பார்த்து வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சார் அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அண்ட் இந்த மாடல் செயின் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஒரு ஹைஃபை பண்ணிக்கலாம். அண்ட் நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, யாருமே ச சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவில் மட்டும்தான் பேசிக்கிட்டே இருப்பேன், மற்ற எல்லா வீடியோஸ்லேயும் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா so okay, tata bye, see you, take care. So next video பார்க்கலாம். டாடா பாய்.